அடர்ந்த வனப்பகுதி பார்த்தீங்கன்னா தெரியும். நடந்து வர்றது தான் நல்லது. பைக்கிலலாம் வந்தோம்னா ரொம்பவும் கல்லும் முள்ளுமா ரொம்ப மாதிரியாக இருக்குது. எப்பயுமே ஒரு எச்சரிக்கையோடையே போகணும், ஏதாவது விலங்குகள் வந்துருதான்னு. 15 வருஷத்துக்கு முன்னால் நான் இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு குகைக்கு வந்தேன். அந்த ஒரு அனுபவத்தை வச்சு இப்போ இந்த காட்டுப்பகுதியில் நாங்கள் ரெண்டு பேருமா மலைப்பகுதிகளுக்குள்ளே காடுகளுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இந்த கைலாசநாதர் இந்த குகையை இமயகிரி சித்தர்ன்றவர் தவம் பண்ண இடம். சிவபெருமான் அங்கே அவருக்கு நேரடியாக காட்சி கொடுத்த குகைக்கு போகிறோம். ஆள் நடமாட்டம் இல்லை பாருங்க. கீழே நான் கேட்கும் பொழுதே ரொம்ப தூரம் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், போக முடியாது அப்படின்னு சொல்லி போக விடாமல் தடுத்தாங்க. இருந்தாலும் நாம் ஏற்கனவே போன அனுபவம் இருக்கிறதுனால பயப்படாமல் நம்ம வாட்டுக்கு அங்கே சதுரகிரியில் வனகாளியம்மன் கோயிலுக்கு போன மாதிரி போயிட்டுருக்குறோம். திடீர்னு ஒரு காட்டெருமையே வந்தால் கூட ஆபத்து தான். எங்கிட்டிருந்து எது வரும்னே தெரியாது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா ஆள் நடமாட்டமே இல்லை. பாருங்கள், மலையெல்லாம் பாருங்கள், பக்கத்தில் தான் இருக்குது. இப்படியே ஒரு ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் போகணும். நான் கோயில் பக்கமாக போயிட்டு அப்புறமா வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா பேசாமல் போகிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். மழையும் வேறு சொட்டு வைக்குது. பாருங்க, ரொம்ப அடர் வனப்பகுதி. நமக்கு அனுபவம் இருக்கிறதுனால நம்ம வர்றோம். மேக்ஸிமம் யாரும் தனியாக வர்றதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா ஆபத்துகள் எந்த ரூபத்துலேயும் எங்கிட்டு இருந்ததுனாலும் வரலாம். இங்கே பாருங்கள், மலை ஹில்ஸு.
கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ் பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எவ்வளோ அடர்ந்த ஃபாரஸ்ட்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள். சரியான வனப்பகுதி இப்படி தான் இருக்கும். இன்னும் போகுது, யாருமே இல்லை நண்பர்களே, நம்ம மட்டும்தான். என்னமோ ஒரு தைரியத்தில் வந்துட்டேன். பயம் ரொம்ப இருக்குது, ரொம்ப ரொம்ப பயமாக தான் இருக்குது. ரொம்ப காடு பகுதியாக இருக்குது. இன்னும் நம்ம கோயிலுக்கு வந்து சேரல, ரொம்ப தூரம் போகணும். பாருங்க, இதுதான் நண்பர்களே கைலாசநாதர் கோயில். இந்த பக்கம்தான், இதுதான் நம்ம வந்துட்டோம். இது வந்துட்டு சப்த கன்னிமார்கள்னு சொல்கிற 7 கன்னிமார்கள் தெய்வம் பூசாரிலாம் இருக்கிறாங்க. நிறையாவே ஆட்கள் நமக்கு முன்னாலேயே வந்திருந்துருக்குறாங்க. நம்ம தனியாக நடைபாதையில் நடந்து வந்தோம். ஆனால் இவங்கெல்லாம் காலையிலேயே வந்துட்டாங்களாம். நாம் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கிறோம். ஸோ அதனால் யாரும் நம்ம கூட ஆட்கள் வரல. சிவபெருமானையே கூட கூட்டிக்கிட்டு தனியாகவே வந்து சேர்ந்துட்டோம். நீங்கள் சுருளிக்கு வந்தீங்கன்னா சுருளி வேலப்பர் கோயிலுன்னு சொல்லி கீழேயே ஒரு கோயில் இருக்கும், அதை தான் காமிப்பாங்க. அதை நீங்கள் கும்பிட்டுட்டு போயிருந்துருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே சுருளி ஆண்டவர் கோயில் அது வரைக்கும் பாருங்கள், மேலே அங்கே இருக்கிறது தான் சுருளி ஆண்டவர் கோயில், முருகன் சுருளி வேலப்பர். நிறையவே குரங்குகள்லாம் இருக்குது, நிறைய ஆட்கள் வந்திருக்கிறாங்க. இந்த குகை தான் இமயகிரி சித்தர் குகை தவம் பண்ண குகை. இந்த குகை இந்த சாமியை கும்பிட்றதுக்கு இவர்கிட்ட அனுமதி வாங்கி அதுக்கப்புறமா உள்ளே போகணுன்னு சொல்லுவாங்க. நம்ம கும்பிட்டுட்டோம். இப்போ நம்ம இங்கே பிரசாதமும் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். இந்த படிக்கட்டு வழியாக நீங்கள் மேலே போனோம் அப்படின்னா அந்த இருக்கு கோயில். இதுதான் சுருளி வேலப்பர் கோயில். குரங்கெல்லாம் இருக்குது. சுருளி வேலப்பர் திருக்கோயில். இதுதான் நாகலிங்க மரம். இந்த மரத்தில் இருந்து தான் 15 வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்கும் போது நான் நாகலிங்க பூவை பறித்து கொண்டு போய் என் வீட்டில் இருக்கிற சிவபெருமானுக்கு வச்சு வழிபாடு செய்தேன்.
ரம்மியமான இடம், அழகான இடம். இறுதியாக இவரை நல்லா பார்த்துக்கோங்க. கிளம்பிட்டாரு எங்கேயோ. இது வந்துட்டு இந்த கோயிலுடைய தீர்த்தம், நல்ல தண்ணி இது. இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தண்ணி வந்துட்டு உதகை நீர்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணியில் எந்த ஒரு செடியோ இல்லை மரக்கட்டையோ எது விழுந்தாலும் குறிப்பிட்ட நாளில் அது கல்லாக மாறிடும். அந்த அளவுக்கு இந்த தண்ணியினுடைய கடினத்தன்மை இருக்கும். இதை உதகை நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நண்பர்களே இமயகிரி சித்தர் தவம் பண்ண குகை.
GPS signal lost.
Sivaperuman நம்ம உட்காந்துருக்கோம் குகைக்குள்ள. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதுதான் புடவு. இந்த உதக நீரோடைய மகிமை என்ன அப்படின்னா, இந்த பார்த்தீங்களா, இந்த நீங்கள் பார்க்கும்போது கல்லுன்னு தெரியும், கல்லுன்னு நினைப்பீங்க. இது கல் கிடையாது. இந்த மரத்தினுடைய வேறு, இந்த மரத்தினுடைய வேறு இந்த தண்ணியினுடைய ஆற்றலினால் கல்லாக மாறிவிட்டது. இதுதான் உதகை நீரினுடைய மகிமை. இந்த சுருளியில் இருக்கிற சுருளி வேலப்பர் இந்த கைலாசநாதர் கோயிலில் இந்த உதகை நீர் இருக்குது. அருவியிலிருந்து வருது இந்த தண்ணி தான் இந்த உதகை நீர். மேலே மலைக்காடுகள் அருவிகளிலிருந்து வருது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலைகள் இதெல்லாம் நாள் பட்டு இருக்கும்போது அதை கல்லாக மாற்றிடும். இதுதான் அதற்கான ஒரு உதாரணம். சரி நண்பர்களே, இனி நம்ம ஊருக்கு கிளம்புவோம்.